இங்க பாரு பரிமளம், நான் வேற யாரு சொன்னாலும் நம்பி இருப்பேன். ஆனா உன் மருமவ சொன்னா பத்தியா, அதனால தான் என்னால நம்ப முடியாம இருக்கேன்.
என் பொண்ணு தாய் பாட்டி, நம்புங்க, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
chinna ponnu, உங்க மாமியாரையாவது கொஞ்சம் நம்பலாம். ஆனா மரகதக்கா மாமியார நம்பவே முடியாது. சரியான ஆளுல. ஆமா, என்ன செய்ய, நான் வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி.
தேங்காய் எப்படி மேல இருந்து கீழே விழுந்துச்சு?
தென்னை மரத்துல ஒரு மடல் கூட அசையாம கிடக்கு, தேங்காய் மட்டும் எப்படி விழுந்துச்சு? என் பொண்ணு தாயி, உனக்கு ஒண்ணு ஆவலல? இல்ல பரிமளம், எனக்கு ஒண்ணு ஆவல. நல்ல வேளை இந்த பக்கம் தள்ளி உட்கார்ந்திருக்கா. லேசா அந்த சைடு தள்ளி இருந்திருந்தான்னு வச்சுக்க, இந்நேரம் அந்த தேங்காய் உன் மண்டையில விழுந்திருக்கும். அட ஆமா, எனக்கு அந்த யோசனையே வரல பத்தியா. இந்நேரம் அந்த தேங்காய் மட்டும் என் தலையில விழுந்திருந்து அவ்வளவுதான்.
நம்ம பொண்ணு தாய் பாட்டி மண்டை உடைஞ்சி மண்டையில இருந்து தக்காளி சட்னி வெளியே வந்திருக்கும்.
என்ன மருமகள சொல்லியா, மண்டை உடைஞ்சு தக்காளி சட்னி வெளியே வந்திருக்குமா?
அது ஒண்ணுல, ரத்தம் வந்திருக்கும்ல, அதத்தான் அப்படி சொன்னேன்.
பரிமளம், உன் மருமவ சரியான ஆளுதான். இந்நேரம் தேங்காய் என் மண்டையில விழுந்து என் மண்டை உடைஞ்சிருந்தா தக்காளி சட்னி வந்திருக்குமாம்ல, தக்காளி சட்னி. அதே தேங்காய் உன் மண்டையில விழுந்திருந்தா உன் மண்டையில இருந்து மட்டும் ரத்தம் வந்திருக்குமா?
இல்ல பொண்ணு தாய் பாட்டி, எங்க மாமியார் தலையில தேங்காய் விழுந்திருந்தாலும் அதே தக்காளி சட்னி தான் வெளியே வந்திருக்கும்.
மருமவள, ரொம்ப ஓவரா பேசாத. என்ன அப்ப உன் உடம்புல மட்டும்தான் ரத்தம் ஓடுதா? எங்க உடம்புல எல்லாம் என்ன தக்காளி சட்னியா ஓடுது?
இது கோவப்படாதீங்க, தேங்காய் கீழே விழுந்து அதிர்ச்சியில இருப்பேன் இல்ல, அதான் கொஞ்சம் சிரிப்பு காட்டலாமேன்னு அப்படி சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஆமாடி, அந்த தேங்காய் உன் மண்டையில விழுந்திருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் தேங்காய் யார் மண்டையிலயும் விழலைல, அப்புறம் என்னத்துக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு கிடக்குதியே? எவடியாவா? chinna ponnu, நான் தான் உங்க மாமியாருக்கு கண்ணு தெரியலன்னு நினைக்கேன். அதான் எவடியாவான்னு கேட்டுக்கிட்டு இருக்காவோ. எனக்காட்டி கண்ணு தெரியல? மவள நீ கீழே இறங்கி வா, உன் கண்ணு முழி ரெண்டையும் தோண்டி எடுத்து விடுவேன். ஆமா, எடுப்பியா எடுப்பியா, அதுக்கு நான் ஒண்ணும் உங்க மருமவ இல்ல.
கீதாக்கா, இதுல என்ன இழுக்காதிய.
பின்ன என்ன chinna ponnu, உன்ன பேசுற மாதிரி உங்க மாமியார் என்ன பேசுறாவோ? என் கூறு கட்டவள, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்படி தென்னை மரத்துக்கு மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு தேங்காய் பறிச்சு கீழே போடுதியே, என் மண்டையில இந்நேரம் வந்து தேங்காய் விழுந்துருந்துன்னு வச்சுக்க. அதான் chinna ponnu சொன்னால மண்டை உடைஞ்சு தக்காளி சட்னி வெளியே வந்திருக்கும்னு. கீழே இறங்கி வாட்டி, உன் மண்டைய உடைச்சி உன் மண்டையில இருந்து ரத்தம் வருதா இல்ல தக்காளி சட்னி வருதான்னு பாப்போம். திமிரு பிடிச்சவ அந்த கீழே எப்படி பேசுதா பாத்தியாலக்கா? அதான் திமிரு பிடிச்சவன்னு சொல்லுதே இல்ல, அப்படிதான் பேசுவா. மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு தேங்காய் பறிச்சுல கீழே போட்டு கிடக்கா. அடுத்த வீட்டுல போய் ஒவ்வொரு பொருளா களவாங்குறதுதானே இவ வேலை. எல்லா வீட்லயும் குழம்பு கூட்டு எல்லாம் வாங்கி வச்சிருப்பா. இப்ப நாளைக்கு சட்னி அரைக்கலாம்னு தேங்காய் பறிக்க வந்திருக்கா போலுக்கு. ஏன்டி உன் மாமியா எங்க ரெண்டு பேர் தலையில தேங்காய் தூக்கி போடுன்னு சொல்லி அனுப்புனாலோ? அந்த மூக்காயி மருமக கிட்ட சொல்லி அனுப்பிருப்பா பரிமளம். நம்ம ரெண்டு பேரும் இப்படி தோப்புல உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கத அவ பாத்துட்டு போயிருப்பா. அதான் மருமக கிட்ட சொல்லி தேங்காய் பறிச்சு அவ ரெண்டு பேர் மண்டையில போடுன்னு சொல்லி அனுப்பிருப்பா போலுக்கு.
ஏ கீதாக்கா, அங்க மேல நிறைய இளநீ கிடக்கு பாருங்க, அவ்வளத்தையும் பறிச்சு போடுங்க.
ஆமா, உங்க எல்லாருக்கும் இளநீ பறிச்சு போடுறதுக்கு தான் நான் இப்படி மரத்து மேல ஏறி உட்கார்ந்திருக்கணும்.
ஏக்கா, ஆளுக்கு ஒவ்வொரு இளநீ பறிச்சு போடுங்க போதும்.
இங்க பாரு chinna ponnu, நான் ஒண்ணும் உனக்கு வேலை செய்யறதுக்கு வரல.
ஏக்கா, வேலையெல்லாம் ஒண்ணும் செய்யாண்டாம், ஆளுக்கு ஒரு இளநியை மட்டும் தானே பறிச்சு போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப சௌரியம் தான். மாமியார் மருமகளும் சேர்ந்து என்ன வேலை வாங்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேலோ. ஓசில இளநீ கிடைச்சா ஒண்ணு என்ன, ஆளுக்கு 10 கூட கேப்பிய. கீதா, அப்ப நீ மட்டும் என்ன பண்ணுவியா? ரூபா கொடுத்தா மரத்துக்கு மேல ஏறி உட்கார்ந்திருக்கா. நாங்க ஓசில கேட்கோம் சரி, நீ களவாண்டுட்டு போகலாம்னு வந்திருக்கா. கமலாக்கா, நான் நேத்திக்கு உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட இருந்து ரசம் வாங்கி கொடுத்ததை மறந்துட்டு பேசுனேலோ. ஆமா, பெரிய பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட இருந்து ரசத்தை வாங்கி கொடுத்துட்டா. அந்த ரசத்தை அவ முந்தா நாள் என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போனதுதான், அதையே திருப்பி என்கிட்ட வாங்கி கொண்டு கொடுத்திருக்கா. எல்லாருமே நன்றி கெட்டவங்கப்பா. ஒரே நாள்ல நாம செஞ்சது எல்லாத்தையும் மறந்து போயிருதாவோ. ஏடி, உங்களுக்குள்ள பாடி பேசிக்கிட்டு இருக்காதியா. எங்க ரெண்டு பேருக்கும் பதில் சொல்லுடி. என்னத்த பதிலா சொல்லணும்? எங்க மேல எதுக்குடி தேங்காய் தூக்கி எறிஞ்சா? ஏ சின்ன பொண்ணுங்க மாமியாரே, நான் ஒண்ணும் உங்க மேல வேணும்னே தேங்காய் தூக்கி எறியல. அது நான் கையில வச்சிருந்தோம்ல, அது கை தவறி கீழே விழுந்துட்டு. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நல்ல பதில சொல்லுதா இல்ல மாமியா மாதிரியே. இன்னைக்கு கீழே இறங்கி வாட்டி அவ மேல உள்ள கோபத்தை உன்கிட்ட காட்டுது இன்னைக்கு. முகை மருமவ அவள மாதிரியே திமிரு பிடிச்சவளா இருப்பாள்ல.
ஏ கீதாக்கா, ஒரே ஒரு இளநீ மட்டும் பறிச்சு கொடுங்கக்கா, கொஞ்சம் தாகமா இருக்கு, தண்ணியை மட்டும் குடிச்சுக்கிட்டுதேன்.
அதான் ஒரு தேங்காய் கீழே விழுந்துல, அதை எடுத்துக்க.
ஏ அது எங்க மாமியார்கிட்ட கிடக்கு, தரமாட்டாவோ.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இளநீ எல்லாம் ஓசில கிடைக்காது. வேணா ரூபா தான், நான் வேணா பறிச்சு போடுதேன்.
என்னது ரூபாயா?
ஆமா, நான் தான் கஷ்டப்பட்டுல மரம் ஏறி இருக்கேன். உனக்கு ஓசில இளநீ கிடைக்குமா?
எக்கா, நாம பழகுன பழக்கமெல்லாம் அப்படியாக்கா? ஒரு இளநிக்கு போய் என்கிட்ட ரூபாயெல்லாம் கேக்குதியே.
ஆமா சின்ன பொண்ணு, இதெல்லாம் வியாபாரம். ஒரு இளநிக்கு 50 ரூபான்னு வச்சுட்டா. இங்க பாரு கீதா, நீ பண்றதெல்லாம் வேண்டாத்தன வேலையாக்கும். தோப்புக்காரே வந்தாம்னா தெரியும் இளநிக்க விலை 50 ரூபாயா இல்லன்னா 500 ரூபாயான்னு. கொஞ்சம் முன்னேறிட்டா எல்லாம் நம்ம மேல பொறாம தான் படுவாவோ. இந்த மரகதக்காவுக்கு நம்ம மேல பொறாம. ஓடு சின்ன பொண்ணு, இவகிட்ட போய் நின்னுகிட்டு ஒரு இளநீ தான் ரெண்டு இளநீ தான்னு போட்டு கெஞ்சிட்டு கிடக்கா. அவ பண்றதே களவாணித்தனம். இதுல நீ இன்னொரு நேரம் இளநீ கேட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் அவ லிஸ்ட்ல ஒன்னையும் சேர்த்துக்கிடுவா. ஆமா சின்ன பொண்ணு, இந்த கீதாவை எல்லாம் நம்பவே முடியாது. தோட்டக்காரங்க கிட்ட மாட்டினான்னு வச்சுக்க, அப்புறம் நம்மளையும் சேர்த்து மாட்டி விட்டுருவா. நல்ல வேலை பரிமளம், முகை மருமவ இந்த கஞ்சி சட்டி மேல இளநியை தூக்கி போடாம இருந்தாளே.
இந்நேரம் தேங்காய் பத்திக்கு சட்டிக்கு மேல போட்டிருந்தாவன்னு வச்சுக்கிடுங்க, பழைய கஞ்சி சட்டி பெப்பர பேனு இந்நேரம் உடஞ்சி சேதறி இருக்கும்.
ஏற்கனவே பொரிச்ச மீன் அவ்வளத்தையும் முழுங்கிட்டா, பழைய கஞ்சில பாதியே குடிச்சிட்டா. இந்நேரம் தேங்காய் விழுந்து சட்டி உடைஞ்சிருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பியா மருமவள.
இது என்னது? நான் என்ன உங்களுக்கு எதிரியா?
எதிரிய கூட ஒரு நேரத்துல நம்பிடலாம், ஆனா ஒன்னதான் என்னால நம்பவே முடியாதுப்பா. 3 பொரிச்ச மீன்லயும் உப்பு இல்ல மிளகாத்தூள் இல்ல மண்ணு கணக்கா இருக்குன்னு சொல்லிவிட்டு 3 பேரும் நல்லா முக்கு முக்குன்னு முக்கிட்டியலா. சின்ன பொண்ணு, நாம 3 பேரும் பொரிச்ச மீனை தின்னதை உங்க மாமியார் கண்டுபிடிச்சிட்டாவளே.
ஆமாக்கா, எங்க மாமியாருக்கு மோப்ப சக்தி அதிகம். அதான் வாசத்தை வச்சே பொரிச்ச மீன்ல உப்பு மிளகாத்தூள் காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துட்டா உங்களுக்கு.
அப்ப நம்ம அவங்கள ஏமாத்தி பொரிச்ச மீன் எல்லாம் தின்னதை கண்டுபிடிச்சிட்டாவளோ.
ஆமாக்கா, அதனாலதான் எங்க மாமியார் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காவோ.
சின்ன பொண்ணு, உங்க மாமியாரை ஏமாத்த முடியாது போலுக்க.
ஏக்கா, இங்கே பேசிக்கிட்டு இருக்காண்டாம், வாங்க நம்ம நைஸா கிளம்பிடுவோம். இதுக்கு மேல இங்க இருக்கிறது நமக்கு சரியில்லை, வாங்க போவோம்.
சரி சின்ன பொண்ணு. என்ன இது, நம்மளால கீழே இறங்க கழியல. ஐயோ, கீழே வலிக்கு விழுந்துருனோட பயமாலாம் இருக்கு.
ஏறுன மாதிரியே கீழே இறங்க கனியலையே. சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
ஏக்கா உங்க இளநியும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், அநியாயத்துக்கு 50 ரூபாய் சொல்லுதியே.
சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு உதவி பண்ணு.
ஒரு இளநிய கூட ஓசில தரமாட்டேன்னு சொன்னியே, இப்ப என்கிட்ட வந்து உதவி பண்ணு உதவி பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்குதியே.
கால் வேற வழுக்குது. சின்ன பொண்ணு, இவா வருதி. சின்ன பொண்ணு பெரிய பொண்ணுன்னு ஏல விட்டுறடக்கா. சின்ன பொண்ணு, என்ன காப்பாத்து.
கீதாக்கா,
ரொம்ப நன்றி சின்ன பொண்ணு.
இது என்னக்கா வேலை உங்களுக்கு? இது ஏதோ ஜம்ப் பண்ணி விளையாடுற மாதிரி தென்னை மரத்துல இருந்து ஜம்ப் பண்ணுதியே.
சின்ன பொண்ணு, நான் ஒண்ணும் ஜம்ப் பண்ணல, கால் தவறி கீழே விழுந்துட்டேன். நல்ல வேளை நீ என்ன காப்பாத்திட்ட. ஏன் மருமகள, இவள காப்பாத்துறதெல்லாம் போதும், கீழே இறக்கி விடு முதல்ல.
அத்தாடி மரகதக்கா, எங்க மாமியாரும் உங்க மாமியாரும் கீதாக்காவை வெளுத்து வாங்குதாவள.
உனக்கு எவ்வளவு திமிருடி, தலைக்கு மேல தேங்காய் தூக்கி போட்டுக்கிட்டு உனக்கு பேச்ச பாரு பேச்ச. உங்க மேலதான் தேங்காய் உழலையில, கீழ தானே விழுந்துச்சு. உனக்கு வாய பாரு வாய. ரெண்டு கிழவிகளும் என்ன போட்டு இப்படி அடிக்காவள. அடிக்க வேண்டி செய்யணும், உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும் டி. இருங்க, உங்க ரெண்டு பேரையும் எங்க மாமியார்கிட்ட சொல்லி கொடுத்து பாருங்க. எம்மா, ரெண்டு பேரும் வயசானவங்க தான் பேரு, என்ன அடி வெளுத்து எடுக்காவோ. உன் மாமியாரடி, அவளையும் வர சொல்லு, அவளையும் சேர்த்து போட்டு நாங்க மிதிச்சு எடுத்துருவோம் பாத்துக்க. இப்படி ஒரு அடியை நான் யாருகிட்டயுமே வாங்குனது இல்ல. வாங்கலடி, இப்ப வாங்கிக்க. ஐயோ சின்ன பொண்ணு, இங்க பாத்தியா? கீதாவோட மாமியார் வந்துட்டாவோ.
ஐயோ போச்சு இக்கா, உங்க மாமியாரும் எங்க மாமியாரும் அவ்வளவுதான் இன்னைக்கு சுவாலி முடிஞ்சது.
எத்தே, நீங்களுமா என்ன போட்டு அடிக்கிறீங்க? ஆமாடி, உன்னை அடிக்காம பின்ன கொஞ்சமா செய்வாவோ? சின்ன பொண்ணு, கீதா மாமியார் நம்ம ரெண்டு பேரும் மாமியாரையும் அடிப்பாவோன்னு பார்த்தா கீதாவை போட்டு அடிக்காவோ.
ஆமாக்கா, அதுதான் எனக்கும் ஒண்ணும் புரியல.
சரியான கூறு கட்டவா. ஏத்தே, எதுக்கு என்ன போட்டு இப்படி ஏசுதிய? இந்த பரிமளா பொண்ணு கை ரெண்டு கிழவிகளும் என்ன போட்டு அடிச்சு துவைச்சு எடுக்காவதே. அவங்கள போட்டு நீங்க அடிங்க, என்ன அடிக்காதீங்க. நீ வரட்டி கூறு கட்டவா? இந்த தென்னந்தோப்பை நமக்குள்ளதான் டி. போன மாசம் தானே விலை கொடுத்து வாங்கணும். எத்தே, நம்ம வாங்கின தோப்பு இதுவா? எனக்கு தெரியாதே. சொந்த தோப்புலயே தேங்காவை களவாங்கின ஒரே ஆளு நீதான்டி. நீ எல்லாம் ஒரு மனுஷியா? இவன் ரெண்டு பேரும் உன்னை தூக்கி போட்டு அடிச்சது பத்தாதுடி. நான் தான் இன்னும் உன்னை போட்டு தூக்கி போட்டு மிதிக்கணும். எத்தே, எத்தே அடிக்காதீங்க எத்தே, என்ன விட்டுருங்க. சின்ன பொண்ணு, நீ என்ன காப்பாத்துனது வீணா போச்சு சின்ன பொண்ணு. இந்நேரம் நான் மரத்துக்கு மேல இருந்து இறங்க தெரியாம கீழே விழுந்திருந்தா கூட கை கால்ல தான் அடிபட்டிருக்கும். ஆனா இப்ப இவ மூணு பேர்கிட்ட அடி மிதியும் வாங்கி நான் குத்துயிரும் கொலையுயிருமெல்லாம் கிடக்கேன். இந்த கீதாவுக்கு இதெல்லாம் தேவையா? வீடு வீடா குழம்பு கூட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒவ்வொருத்தரை பத்தியா குத்தம் குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா இவளுக்கு இந்த கதி தான் கிடைக்கும். எங்க மாமியாரை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணலாம்னா ஒண்ணு வேலைக்கு ஆக மாட்டேக்க. நாம ஒரு ஐடியா பண்ணா அது ஒரு ஐடியாவால போய் முடியுது. எங்க அம்மாவும் என் மைனிக்காரியும் எவ்வளவு ஒத்துமையா இருக்காவோ அதே மாதிரி நானும் எங்க மாமியாரும் இருக்கணும்னு எவ்வளவு ஆசைப்படுதேன். ஆனா ஒரு காரியமும் கைகூடி வர மாட்டேக்க. நான் பாட்டுக்கு பைய தூக்கிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டோம்னா அங்க எங்க மைனிக்காரி தொல்லை தாங்க முடியாது. இங்கே இருக்கலாம்னா எங்க மாமியாருக்கும் எனக்கும் ஒத்தே வர மாட்டேங்குது. ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கலாம்னு நான் ஏதாவது ஒரு முடிவு பண்ணினா அது எனக்கு எதிராவே மாறிடுது. என்ன செய்ய? பேசாம எங்க மாமியாருக்கு இன்னைக்கு பிடிச்ச மாதிரி சமையலை பண்ணி அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணிட வேண்டியதான். இப்பதான் என் மண்டைக்குள்ள நல்ல ஐடியா வந்திருக்கு. என் மூளையே இப்பதான் வேலை செய்யுதுன்னு நினைக்கேன். சரி, எங்க மாமியாருக்கு என்னென்ன சாப்பாடெல்லாம் பிடிக்கும்னு போய் கேட்போம். கேட்டுட்டு அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும்னு ஒரு பேப்பர்ல எழுதி கொண்டுட்டு போய் சூப்பர் மார்க்கெட்ல இன்னைக்கு வாங்கிட்டு வந்து அதை சமைச்சு கொடுத்து எங்க அத்தை கிட்ட இன்னைக்கு நல்ல பேரு வாங்கிட வேண்டியதுதான். எத்தே, இங்கதானே இருப்பாவோ, ஆளை காணல. எத்தே, என்ன எங்க அத்தை கண்ணு முழிக்காம கிடக்காவோ? ஒருவேளை எத்தே, எத்தே, ஐயையோ, எத்தே, எத்தே, என்ன விட்டுட்டு போயிட்டியலா? எத்தே, இப்பதானே உங்களை பத்தி நினைச்சேன். உங்களுக்கு பிடிச்ச சமையலா செஞ்சு தரலாம்னு நினைச்சேன். இப்படி பண்ணிவிட்டேளே. எத்தே, நான் எப்பவுமே உங்களுக்கு ஒரு நல்ல மருமகளா தான் இருப்பேன். என் கடமையை நான் கண்டிப்பா செய்வேன் தே, கண்டிப்பா செய்வேன். எத்தே, என்ன விட்டுட்டு போயிட்டேளே, இத நான் எப்படி தாங்குவேன்? ஹலோ எம்மா, எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்து சேருங்க.